இந்த விஷயத்துக்கே விட்டுட்டு போயிட்டா சீனியர். என் வார்த்தைக்கு மதிப்பே இல்லை. காதல்னா இவ்வளவுதானா?
<laughs> இதெல்லாம் சகஜம்தான்டா. ரெண்டு நாள் கழிச்சு அங்க போ, கூப்பிடு, வந்துட போறா.
ம், நான் போக மாட்டேன். வேணும்னா அவளே வரட்டும்.
ஏன்டா அப்படி சொல்ற? உலகத்துல ரொம்ப ஈஸியான வேலை இல்ல, ரொம்ப கஷ்டமான வேலைன்னு வச்சுக்கோயேன். அது என்னன்னு தெரியுமா? ஒரு பொண்ணோட மனசை ஜெயிக்கிறது தான். வீட்டில் எப்பவுமே உனக்காகன்னு ஒரு பொண்ணு காத்துக்கிட்டு இருக்கணும்டா. பொண்டாட்டி இல்லாத புருஷன் வாழ்க்கை உண்மையிலேயே சுகர்லெஸ் தான். நல்லதே நடக்கும், கவலைப்படாத.
என்ன நல்லது நடக்குமோ, எப்போ நடக்குமோ?
ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு நல்ல நேரம்ங்கிறது எப்பயும் வரும்டா. உனக்கும் நிச்சயம் வரும். நீ பேசாம போய் அவளை கூப்பிடு, அவ வருவா. ஒருவேளை அவ வரலன்னு வச்சுக்க, உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க வேண்டியது என்னோட பொறுப்பு.
ஆ ஆ குருவே நான் கொடுக்குறேன்.
ஏய், நான் கொடுக்குறேன் விடு.
குருவே நான் கொடுக்குறேன்.
கொடுக்கட்டும் விடுங்க சார். அவருக்கு என்ன குறைச்சல்? உங்க பில் இல்ல, வேணும்னா இந்த மொத்த பார்ல இருக்கிற எல்லா கஸ்டமர்ஸோட பில்லையும் பே பண்ணுவார் இவரு. கொடுக்கறதுக்கு தான் நான் இருக்கேன்ல.
இது உன்னோட பணம் இல்லப்பா.
வேற என்ன, ஆகாயத்துல இருந்து விழுந்ததா? எல்லா வீட்லயும் அப்பாவோட பணத்தை புள்ளைங்க செலவு பண்ணா, என் வீட்ல புள்ள பணத்தை அப்பா செலவு பண்ணிட்டு இருக்காரு. தூ, உங்களுக்கு வெக்கமா இல்ல? ஓசில குடிச்சிட்டு ஓசிலே தின்னுகிட்டு இருக்க.
என்ன ஓசின்னு சொல்றியா? உன் பொண்டாட்டி பேச்சை கேட்டு வீட்டை விட்டு வெளியே போய் பிசினஸ்ல லாஸ் ஆகி வீடு ஜப்தி ஆகி நடு தெருவில் அனாமத்தா நின்ன உன்ன என் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அடைக்கலம் கொடுத்தவன் நான் தான்டா. உன்ன மாதிரி ஒரு நன்றி கெட்ட நாய நான் இதுவரைக்கும் பார்த்ததே இல்லடா.
குரு குருவே குருவே
என்னையா சொன்ன? உனக்கு எவ்வளவு திமிரியா? ஏன் சாப்பாடை சாப்பிட்டு என்னையே நாயை விட கேவலமானோன்னு சொல்றியா? இனிமே நீ எனக்கு அப்பாவும் இல்ல, நான் உனக்கு புள்ளையும் இல்ல. எக்கேடாவது கெட்டு தொலை.
சார் ஒரு நிமிஷம். உயிர் கொடுத்த அப்பாவே அடிப்பியா? அப்பாவோட வேல்யூ தெரியுமா உனக்கு? நமக்கு விழ வேண்டிய எத்தனையோ அடிகளை அவங்க தாங்கி எல்லாத்தையும் தாங்கி எதிர்த்து நிக்கிறவன் தான்டா அப்பன்றது. இனிமே நீ இல்லடா அவரோட புள்ள, நான் தான். குருவே, தனக்கு பிறந்தாதான் புள்ளன்னு ஒன்றும் இல்லை. மனசுக்குள்ள அன்பு இருந்தா போதும், அவனும் புள்ளதான். Get lost! குருவே எந்திரிங்க, போலாம் வாங்க.
என்ன குருவே, இன்னும் வருத்தத்தில் இருக்கீங்களா?
நான் சொந்தமா கட்டின வீடு, நானே அதை விட்டு வெளியே வந்து அவன் சந்தோஷமா இருக்கட்டும்னு விட்டுட்டு வந்தேன். அப்பான்னு பார்க்காம என்னையே அடிச்சிட்டானு.
அந்த வீட்டில் இல்லைன்னா என்ன, இங்க இருக்கீங்க, எப்பவும் இருப்பீங்க. Don't worry குருவே. அப்புறம் நான் உங்களுக்கு ஜாகிங் ஷூ வாங்கிட்டு வந்திருக்கேன், காலையில கொடுக்குறேன், ஓகேவா? அதை போட்டுட்டு அசத்துறோம். <laughs> வாங்க.
ஓ, நீயா?
ஓ hi Rocky, where is your senior?
உள்ள தூங்கிட்டு இருப்பாரு, போய் எழுப்பு. இது என்ன ஷூ? எங்க இருந்து திருடிட்டு வந்த? அதை எனக்கு கொடு. ஏய் ஏய் ஏய்,
சும்மா இரு ராக்கி நீ. குருவே குருவே, ஆ இன்னும் தூங்கிட்டு இருக்கீங்களா? எந்திரிங்க குருவே. பார்க்கல உங்க ஆளுங்கெல்லாம் காத்துக்கிட்டு இருப்பாங்க. Come on get up. குருவே குருவே, எந்திரிங்க குருவே. குருவே, என்னாச்சு குருவே, உடம்பு முடியலையா? குருவே குருவே குருவே,
என்னடா ஆச்சு? சீனியர் போயிட்டாரா? சீனியர் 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 சீனியர், ஐயோ என்னை விட்டுட்டு போயிட்டீங்களே. சின்ன வயசுல இருந்து எங்க போனாலும் கூட்டிட்டு போவீங்கல்ல, என்ன தனியா விட்டுட்டு போயிட்டீங்களே சீனியர். பேசுங்க சீனியர், நான் உங்களை விட மாட்டேன். மேல வருவேன், அங்கேயே வந்து உங்க கூட சண்டை போடுவேன். சீனியர் என்கிட்ட பேசுங்க சீனியர், பேசுங்க சீனியர், பேசுங்க.
என் என்னை லக்ஷ்மி சேர்த்து வைக்கிறீங்கன்னு சொன்னீங்கல்ல, வந்து சேர்த்து வைங்க. யாரு சேர்த்து வைப்பா? தெரியும்ல, நான் ராயல் ஃபேமிலி. என் ஃபேமிலியே நீங்க தான் குருவே. நான் இப்ப அனாதை ஆயிட்டேன் குருவே. நான் நான் அனாதை ஆயிட்டேன் குருவே. குருவே இங்க பாருங்க, நான் உங்களுக்கு ஷூ வாங்கிட்டு வந்திருக்கேன். இங்க பாருங்க, புது ஷூ வாங்கிட்டு வந்திருக்கேன். வாங்க நம்ம ஜாகிங் போலாம். இதை போட்டுக்கோங்க, வாங்க இதை போட்டுக்கோங்க.
எனக்கு சுகர் வந்திருக்கு குருவே. வாங்க ஜாகிங் போலாம், வாங்க குருவே. இந்தாங்க இந்தாங்க, இது போட்டுக்கோங்க குருவே, இதை போட்டுக்கோங்க, வாங்க போலாம். ராக்கி ராக்கி, நான் அனாதை ஆயிட்டேன். எந்திரிங்க குருவே, வாங்க போலாம். எந்திரிங்க குருவே, வாங்க போலாம். எந்திரிங்க குருவே, ப்ளீஸ். அண்ணா சொல்லுங்கண்ணா, அவர்கிட்ட எழுந்து வர சொல்லுங்கண்ணா. குருவே குருவே.
இந்த உலகத்துல மனுஷ சொத்தை இழந்து தெருவில் வாழலாம். ஆனா அன்பு பாசங்கிற சொத்தை இழந்து வாழவே முடியாது. என்னை நேசிச்ச எல்லாரும் என்னை விட்டு விலகி போயிட்டாங்க. இனிமே நான் ஏன் உயிரோட இருக்கணும்? எனக்கு சாவு மட்டும்தான்.
என் மனைவியே என்னை விட்டு போயிட்டா. மகன் மருமக இருந்தும் இல்லை. யாருக்கும் வேண்டாத நான் சாகலான்னு நினச்சேன். அப்புறம்தான் தெரிஞ்சது, யாருக்கும் வேண்டான்னு தூக்கி எறிஞ்ச விதை தானே பெரிய மரமாக வளர்ந்து எத்தனையோ பேருக்கு நிழலை கொடுக்குது. அரச மரம் ஊருக்கு வெளியே தனியாக இருந்தாலும் வளர்ந்ததுக்கப்புறம் தேடி வந்து அதை பூஜை பண்ணுவாங்க. அதான் அன்னைக்கே அரச மரம் மாதிரி இருக்கணும்னு முடிவு பண்ணி இன்னைக்கும் நான் நின்றுட்டுருக்கேன். நாம் சாக யோசிக்கக்கூடாது, எப்படி சாதிக்கணும்னு தான் யோசிக்கணும்.
Thank you குருவே. நாம பிறந்தது என்னைக்கோ ஒரு நாள் சாகிறதுக்கு இல்ல, ஒவ்வொரு நாளும் சாதிக்கிறதுக்குன்னு புரிய வச்சிட்டீங்க. இனிமே பாருங்க நான் எப்படி வாழ்றேன்னு பாருங்க.